Hi, hello, வணக்கம், welcome to J M K vlog. இன்னைக்கு நீங்கள் என்ன விஷயம் என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்னைக்கு நான் ஒரு பர்சனலாக கேர்ள்ஸுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் தான் கதைக்க போகிறேன். ஏனண்டா முக்கியமாகவே கேர்ள்ஸ் வந்து கூட எதிர்பார்க்குற ஒரு விஷயம் வந்து அக் எப்படி முடி கே என்னென்ன மெயின்டைன் பண்ணுறேன்னு தான் பார்ப்பீங்க. நான் இப்போ அதை பற்றி தான் கதைக்க போகிறேன். என்னென்னு பார்த்தா இப்போ நிறைய பேர் வந்து முடியல அக்கறை காட்ட மாட்டீங்க. என்னென்னு கேட்டால் இப்போ முழுகிட்டு தலையை அப்படியே விடுறது. சில பேர் இப்போ என்னென்ன என்னென்னு சொல்கிறேன்னா,
எண்ணெய் வைக்க மாட்டினம்.
சில பேர் எண்ணெய் வைக்க மாட்டீங்க. அது என்ன இருந்தால் நீங்கள் சில பேர் என்ன செய்வீங்க, இப்போ சகோதரம் சகோதரமாக இருந்தாலும் டவல் ஒண்டா யூஸ் பண்ணுவீங்க. ஆனால் அதுதான் பிழை. ஏனென்றா டவல் ஒண்டா யூஸ் பண்ணக்கூடாது. ஏனெண்டா இப்போ எனக்கு சொடு தலையில சொடு இருக்கும், அவங்களோட அக்காவுக்கு இல்லாட்டி என்ன செய்யும், அந்த சொடு எப்படியும் அவாக்கு வருமே. ரெண்டு பேரும் ஒரு டவல் யூஸ் பண்றதால கண்டிப்பா தலையில சொடு வரும். அதே மாதிரி சீப்பு சீப்பும் நாங்க ஒரே சீப்பு எல்லாரும் மாறி மாறி யூஸ் பண்ணினோம்னா கண்டிப்பா தலையில சொடு வைக்கும், முடி கொட்டும். அதை விட இப்ப டைமுக்கு டைம் நித்திரை இல்லை, அதை விட தலைக்கு நல்ல எண்ணெய் வைக்காட்டி நிறைய யோசிச்சாலும் முடி கொட்டுண்டும்.
டிப்ரெஷன்.
அதே மாதிரி இப்ப நாங்க யூஸ் பண்ற தலகாணி இருக்கு தானே, தலகாணிலேயுமே முக்கிய பிரச்சனை இருக்கு. என்னன்னா நாங்க தலகாணி வந்து ஒரு கிழமைக்கு ஒரு கிழமை தலாணி ஊற தோச்சே ஆகணும். ஏனண்டா இப்ப எண்ணெய் வச்சுட்டு போய் தலாணிலேயே படுத்துருவோம். அந்த த எண்ணெய் என்ன செய்யும், அதுல ஒட்டி பிடிச்சு அதை என்ன செய்யும், டஸ்ட் பட்டு திருப்பி அது தலையில தான் பட போகுது. அப்ப நீங்க என்ன செய்யுங்கன்னா கண்டிப்பா உங்களோட உங்கள்ட்ட ஒரு ஒரு துவா யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி தனித்தனி சீப்பு யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி என்ன செய்யுங்க, தலாணி உரைய கிழமைக்கு கிழமை தோயுங்க, தோய்ச்சி பாய்வீங்க. நான் முக்கியமா என்ன சொல்ல வரேன்டா, இது நாங்க ரெடிமேடா வீட்டிலேயே தயார் பண்ற ஒரு ஆயில். இப்ப பாத்தீங்கன்னா முன்ன முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். இந்த ஆயில் நாங்களா தயாரிக்கிறது. கூட பேர் இந்த ஆயிலை பற்றி கேட்பீங்க, கேட்கும் போது கேட்பீங்க, அக்கா எண்ணெய் வச்சா தலைமுடி வளருமா, சொடு கொட்டாதான்னு கொட்டுமான்னு கேட்குறீங்க. இது இந்த ஆயில் வச்சா கண்டிப்பா தலைமுடி வளரும். தலைமுடி கண்டிப்பா நூற்றுக்கு நூறு வீதம் தலைமுடி வளரும். சொடு வந்து என்ன பிரச்சனை, என்ன இப்ப நான் சொன்ன மாதிரி தலாணி உரை, என்ன துவாய், சீப்பு அப்படியானதுகளை உண்ட எல்லாருமே உண்டை யூஸ் பண்ணும்போது கண்டிப்பா சொடு வைக்கும். அதை விட கூட யோசிச்சாலும் சொடு வைக்கும். நீங்க என்ன செய்யுங்க, கண்டிப்பா இந்த எண்ணெயை வாங்கி வச்சு பாருங்க. உங்களுக்கு தலைமுடியும் வளரும், சொடு பிரச்சனையும் இல்லாம போகும். இந்த ஆயில் என்னென்ன வாங்குறேன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இதுல பாத்தீங்கன்னா வான நம்பர் இருக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நான் இதுல அவன நம்பரையும் டிஸ்பிளே கீழே போட்டு வரேன். கண்டிப்பா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி ஒயிலை வாங்கி வச்சு பாருங்க. நிறைய உங்களுக்கு நான் சொல்றேன், முடியும் வளரும், சொடு பிரச்சனையும் குறையும், நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க இதை மறக்காம எல்லாரும் வாங்கி வச்சு பாருங்க. கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இவ்வளவு தான் இந்த வீடியோ, குட்டி வீடியோ தான். பட் இது கேர்ள்ஸ் கூட பாருங்க, கண்டிப்பா ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் இருக்கும். அவ்வளவுதான். Thank you, bye.